வணக்கம் நண்பர்களே, weight loss ஜேர்னிக்குள்ளே வந்து 45வது நாள், கரெக்டாக 1.5 மாதம் ஆகுது. நேற்றுக்கு காலையில் எம்டி ஸ்டமக்கில் கொஞ்சம் வெந்தயமும் வார்ம் வாட்டரும் போட்டு தண்ணி குடித்தாச்சு. அதுக்கப்புறம் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து சப்பாத்தியும் சென்னா மசாலாவும் தான் செஞ்சுருந்தேன். கொண்டக்கடலை வந்து நிறைய சாப்பிட்டுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பவுல் ஃபுல்லாக கிரேவி எடுத்திருக்கேன். அது கூட ஒரே ஒரு சப்பாத்தி சாப்பிட்டா போதுன்னு தான் நினச்சேன். ஆனால் 2 சப்பாத்தி சாப்பிட்டுட்டேன். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டை சூப்பராக முடிச்சதுக்கப்புறம் காஃபி குடிக்கணும் போல் இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு கைக்கு ஒரு கைப்பிடி அளவு வறுத்த நிலக்கடலை எடுத்துகிட்டு அது கூடவே வந்து சுக்குமல்லி தான் எடுத்து குடித்தேன். சுக்குமல்லியில் வந்து சுக்கு மல்லி கருப்பட்டி மட்டும்தான் போட்டு செய்வேன், காஃபி பவுடர் சேர்க்க மாட்டேன். நான் காஃபி நிறைய குடிப்பேன். ஆக்சுவலாக அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக காஃபி குடிக்கும்போது குடிக்கணும்னு தோணும் போதெல்லாம் இந்த மாதிரி சுக்கு மல்லி எடுத்து குடிச்சு முடிச்சிருவேன். மத்தியானம் லஞ்சுக்கு சமைக்காத ஃபுட்டை எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் வந்து வாழைப்பழம் மட்டும்தான் இருந்துச்சு. சரி, ஒரு வாழைப்பழமும் ஒரு கப்பு ஃபுல்லாக பொமக்ரானேட் ஜூஸும் எடுத்துகிட்டு மத்தியானம் லஞ்சை வந்து சூப்பராக முடித்தாச்சு. அதுக்கப்புறமா கொஞ்சம் ஸ்வீட் சாப்பிடணும் போல் இருந்துச்சா, சரின்னு சொல்லிட்டு வீட்டில் சத்து மாவு இருந்துச்சு, அதுதான் கொஞ்சமாக எடுத்து சாப்பிட்டேன். இது வந்து நம்ம ஊர் தமிழ்நாடு கவர்மெண்ட் கொடுக்குது இல்லையா அங்கன்வாடி சத்து மாவு, அதுதான். வீட்டில் என்னதான் பார்த்து பார்த்து செஞ்சாலும் இந்த டேஸ்ட்டு கிடைக்க மாட்டேங்குது. ஊர்லேருந்து வாங்கிட்டு வந்துட்டேன், அதுதான் கொஞ்சமாக எடுத்து சாப்பிட்டேன். ஈவினிங் வந்து வெளியில் போயிருந்தோம். வெளியில் போனாலே எனக்கு பிடிச்சது சிக்கன் ஷவர்மா. அங்கே போயிட்டு அதுதான் வாங்கி சாப்பிட்டேன். நைட்டு டின்னருக்கு 5:45க்கு சாப்பிட ஆரம்பித்தேன். ஆனால் சாப்பிட்டு முடிக்கும்போது 6:15 ஆயிடுச்சு. அப்படியே வீட்டுக்கு வந்தாச்சு. என்ன பண்ணுறது, 6 மணிக்கு முன்னாடி கடகடன்லாம் சாப்பிட முடியலை, கொஞ்சம் ஸ்பைசி ஜாஸ்தியாக இருந்தது. வீட்டுக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் நேற்று எவ்வளோ நடந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா 11,000 ஸ்டெப்ஸ் நடந்திருந்தேன். ஏன்னா நான் ஷாப்பிங் போகிறதுக்கு முன்னாடியே 10,000 முடிச்சுட்டு வெளியில் போயிட்டு வந்ததுனால ஒரு 1500 ஸ்டெப்ஸ் எக்ஸ்ட்ராவே கவராக இருந்துச்சு. இந்த வாரத்தில் திங்கள், செவ்வாய், புதன் 3 நாளுமே சூப்பராக வாக்கிங் வந்து 10,000க்கு மேலே நடந்துகிட்ருக்கேன். நல்லபடியாக வாக்கிங் போய்கிட்டுருக்கு. அதுக்கப்புறம் நோட்டில் என்னென்னலாம் பண்ணேன் பண்ணலை அப்படிங்கிறத நோட் பண்ணிட்டேன். 10,000 ஸ்டெப்ஸ் கம்ப்ளீட் பண்ணிவிட்டேன். ஒரு டைம் வந்து சமைக்காத உணவு சாப்பிட்டுட்டேன். ஒயிட் சுகர் வந்து நான் எடுக்கவே இல்லை. டின்னர் முடிக்கிறதுக்கு 6 மணிக்கு மேலே ஆகிடுச்சு. அதில் கிராஸ் போட்டாச்சு. தண்ணி வந்து நேற்று 3.5 லிட்டர் தண்ணி சூப்பராக குடிச்சு முடிச்சிட்டேன். இன்றைக்கி காலையில் வெயிட்டை செக் பண்ணி பார்க்கும்போது 650 கிராம் நேற்றை விட weight ஏறி இருக்குது. இந்த மாதிரி ஏறுறது இறங்குறது எல்லாமே நடக்க தான் செய்யும். பரவாயில்ல, இதெல்லாம் ஒரு விஷயமே இல்லை, குறைச்சிடலாம். அதையும் கேலண்டரில் நோட் பண்ணி வச்சாச்சு. நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.